ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் அழுதுகிட்டே இருக்கான்னா அங்கே குலதெய்வ சாபம் இருக்குன்னு அர்த்தம். குலதெய்வ சாபம் வருகிறது என்றால் நீங்க மட்டும் இல்லை, உங்க அப்பா பாதிச்சிருப்பாரு, அடுத்து நீங்க பாதிப்பீங்க, உங்களுக்கு அடுத்த சந்ததியும் பாதிக்கும். அதுக்கு எந்த பரிகாரமும் பண்ண முடியாது. முன்னோர்கள் இருக்காங்க, அடிக்கடி கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அது கொஞ்சம் வெறுப்பா சலிப்பா அவங்கள்ட்ட போய் ஆமா இதுக்கு ஒரு வேலை இல்லைன்னு நீங்க ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பீங்க. அது எந்த அளவுக்கு வந்து பாதிக்குது தெரியுமா? இதயமானது சிறப்பாக யாருக்கெல்லாம் செயல்பட்டு இருக்கோ அவங்களுக்கு குலதெய்வம் வந்து நின்று உதவி செய்யும். ஸ்ரீ வாராகி அம்மன் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேறம்பலவனன். எங்களுடைய மூதாதையர்கள் ஒரு ஐந்து தலைமுறையாக சுப்பிரமணியன், அடுத்தது நமசிவாயம், அடுத்தது சுவாமிநாதன், அடுத்தது வடிவேலு, அடுத்தது பேரம்பலவனாகிய நான். இந்த நான்கு தலைமுறையில் கையாண்ட பல விஷயங்களை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அப்படி பகிர்ந்து கொள்ளும்போது வாழ்க்கையின் நுட்பத்தை உணர்ந்து உணர்ந்து நான் உணரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு எதுடா இங்கே பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தா முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்? சந்தோஷமாக இருக்கணும், நிறைவான சந்தோஷம், நல்ல நிறைவாக இருக்கணும். எல்லாரும் நல்லா அடையிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் வரலன்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்கன்னாவே அவங்களுக்கு குலதெய்வத்தின் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். அந்த குலதெய்வ பாதிப்பை நீங்கள் எப்படி கேட்கலான்னா, குழந்தை பிறக்காத இருக்கும், பிறந்த குழந்தை சரியில்லாத இருக்கும், இல்லை அந்த குழந்தையோடைய வளர்ச்சியில் பிரச்சனை இருக்கும், இல்லை எப்போ பார்த்தாலும் தாய் தந்தை குழந்தை பிறந்தோன்னா ஒருவர் ஒருவர் பிரிந்து போக வேண்டியது இருக்கும், அந்த குழந்தை தனிச்சு வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கு காரணமாக இருப்பது நாங்கள் அஞ்சாம் இடம்னு எடுத்துக்குவோம். அதை தான் குலதெய்வ ச இடம்னு எடுப்போம். உங்களுடைய இருதயம் தாங்க அஞ்சாம் இடம். சாபம்ங்கிறது, இருதயங்கிறது, பூர்வ புண்ணியங்கிறது, உங்கள் முன்னோர்கள் என்பதெல்லாம் அண்டத்தில் பார்க்கறது வேறு, உறவுகளில் பார்க்கறது வேறு. பிண்டத்தில் பாருங்க, உங்கள் இதய இரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்தால் நீங்கள் எதுக்கு அஞ்ச வேண்டாம், நோய் நொடிக்கு அஞ்ச வேண்டாம், நோய் நொடியெல்லாம் சுத்தமாக இருக்கும். காரணம்னா இதயமானது சிறப்பாக யாருக்கெல்லாம் செயல்பட்டு இருக்கோ அவங்களுக்கு குலதெய்வம் வந்து நின்று உதவி செய்யும். உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு ஒரு விசேஷத்தில் தள்ளி வைக்க மாட்டாங்க, உங்களை கூப்பிட்டு செயல்படுவாங்க.
ஆனால் உங்கள் குலதெய்வம் சாபம் எப்படி வருதுன்னா, சூரியன் இருக்கு. அந்த சூரியன் போய் ராகுகேது நட்சத்திரத்தில் அமைந்தால் உங்களுடைய ஆன்மா சரியாக செயல்படலை, உங்களுடைய முதுகு தண்டுவடம் சரியாக செயல்படலை, நீங்கள் உங்கள் உள்ளூருக்குள்ளே நீங்கள் போகலை, உங்கள் தாத்தா பாட்டியோட உறவு சரியாக வச்சுக்கல, அவங்களுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கை நீங்கள் சரியாக செய்யவில்லை, இல்லை உறவில் இருக்கவங்க உங்களுக்கு அவங்க உங்களுடைய பிரிவை உங்களுக்கு சொல்லலைன்னு அர்த்தம். இருந்தாலும் நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது நீங்கள் பிறந்த இடத்தை பிறந்த மண்ணை நீங்கள் போய் மிதிச்சிட்டு வந்தால் உங்களுக்கு குலதெய்வ சாபமே வராது. அப்படி ஒரு குலதெய்வ சாபம் வருகிறது என்றால் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் அப்பா பாதிச்சிருப்பாரு, அடுத்து நீங்கள் பாதிப்பீங்க, உங்களுக்கு அடுத்த சந்ததியும் பாதிக்கும். அதுக்கு எந்த பரிகாரமும் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் அப்போ காலதேச வர்த்தமான ஜாதி மத வேத யுக்தி சுருதி அனுபவம்னு சொல்லக்கூடிய இந்த ஜோதிட கலையானது உங்களுக்கு என்னத்தை சொல்லுதுன்னா, உங்களை நீங்கள் உணருங்க. உங்களை சார்ந்த இந்த யுகம் இருக்க, உங்களை சுற்றிய நவ கிரக கோட்கள், அந்த கோட்கள் நல்ல இடங்கள்ல இருக்கா பாருங்க. அந்த இடத்துல நல்ல குருமார்களை நீங்கள் சந்திச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னன்னாக்கா நல்ல சூழ்நிலை அமைஞ்சிரும். குருமார்கள் என்பதும் உங்கள் குலதெய்வம் என்பதும் உங்களுடைய மேற்படிப்பு என்பதும் உங்கள் குழந்தைகள் என்பதும் உங்கள் இருதயம் என்பதும் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோடது இதெல்லாம் இணைஞ்சிருக்கு. அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் அனைத்தும் உங்களை தேடி வரும். இயற்கை உங்களோடு பேசிக்கிட்டே இருக்கும், சொல்லிக்கிட்டே இருக்கும், உணர்ந்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் தான் குலதெய்வ சாபத்துக்கு ஆளாகிறாங்க. முன்னோர்கள் இருக்காங்க, அடிக்கடி கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அது கொஞ்சம் வெறுப்பா சலிப்பா அவங்கள்ட்ட போய் ஆமாம் இதுக்கு ஒரு வேலை இல்லைன்னு நீங்கள் ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பீங்க. அது எந்த அளவுக்கு வந்து பாதிக்குது தெரியுமா? அப்படி எந்த அளவுக்கு நீங்கள் சலிப்புத்தன்மையில் போகிறீங்க, அந்த இடத்துல சந்திரன் என்ன செய்வான்? ரெண்டே காலில் சந்திரன் என்னன்னா ஒரு ராசி மண்டலத்தை சுற்றுவான். அதுலேயும் ராசி மண்டலத்துலேயும் பயங்கரமான நுட்பங்கள்லாம் இருக்குது. அப்படி என்னென்னா ஒரு இருபத்தி ரெண்டு பிரிவாக ஒரு ராசியில் பிரிஞ்சிருக்கும், இன்னொருல வந்து பத்தொம்பது பிரிவாக இருக்கும், இன்னொன்றில் இருபத்தோரு பிரிவாக இருக்கும், இன்னொன்று இருபத்தி ரெண்டு, ஆக மொத்தத்தில் எண்பத்தி மூணு பிரிவு. அதுதான் சொன்னாங்க, உடலுக்கு ஒன்பது வாசை, உயிருக்கு என்ப அந்த வாச வசனம் அந்த வார்த்தை எப்படி போட்டிருக்காங்கன்னா எண்பத்தி மூணு பிரிவில் எண்பதாவது வாசல், அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த முக்கிய வாசல் தான் நம்மளுடைய நெற்றி புருவ வாசல். அந்த நெற்றி புருவத்தில் அந்த ஒளியை உள்ளே வாங்கி உங்கள் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் போது எங்கே பார்த்தாலும் எல்லா தெய்வங்கள்லாம் பாடுங்க, நெத்திக்கிட்ட ஒரு ஒளி இருக்கும், நெத்திக்கு பின்னாடி ஒரு ஒளி இருக்கும், இருதயத்தை சுத்தமாக காட்டுவாங்க. அப்போ என்னன்னா, நீ எப்படி இந்த பிரபஞ்சத்தில் ஆத்ம ரீதியாக சரியாக இருந்தால் உன்னுடைய குலதெய்வம் உன்னோடு இருக்குன்னு. எப்போ ஒருத்தவங்க கண்ணீர் விட்டுக்கிட்டே இருங்க, ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் அழுதுகிட்டே இருக்கான்னா அங்கே குலதெய்வ சாபம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு குழந்தை பிறக்கும்போது ஊனமாவோ ஏதேனும் ஒரு குறையோடோ இல்லை பல தொல்லைகளுக்கு இடையிலோ அது இருந்தால் அந்த குழந்தை பிறக்கிறதுக்குள்ள அந்த குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் போடுகின்ற சண்டையின் மூலமாக அந்த குழந்தை குறைப்பிரசவமாகவோ இல்லை நிறைவில்லாத நிலையிலோ அது வருவதற்கு காரணமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன கவனிக்கணும்? காலத்தை நிர்ணயிக்கணும். இந்த காலத்தை நிர்ணயிக்கிறதுக்கு ஆதி காலத்தில் என்ன பண்ணாங்க தெரியுமா? அதாவது சப்த ரிஷி மண்டலம்னு இருக்குது. அந்த சப்த ரிஷி மண்டலத்துக்கு நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு விடிய காலைல மூன்றரை மணிக்கு, அதாவது மூ மூணு மாதங்கள் கொண்டது ஒரு சப்தரிஷி மண்டலத்தினுடைய செயல்பாடு. ஸ்வஸ்திக்குன்னு போட்டிருப்பீங்க. அந்த ஸ்வஸ்திக்கை பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, முதல் நாம் ஒன்று பன்னெண்டு மாதத்துக்கும் மும்மூணு மாதங்களாக அது ஒரு ஆங்கிளில் இருக்கும். காலைல மூன்றரை மணிக்கு நீங்கள் எழுச்சி பாருங்கள், ஒரு தொடர்ச்சியாக கிரகங்கள் இருக்கும். அந்த ஒளி கதிர், அந்த அதாவது கிரகங்கள்னா கதிர், எது மாதிரி கதிர்னா ஸ்டார், ச அந்த அந்த சப்த ரிஷிகளும் ஸ்டார் ஸ்டாராக தெரிவாங்க. அது ஒரு ஆங்கிளில் இருக்கும். அதே அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மூணு மாதம் வரையும் நகர்றது நல்லா தெரியும். அடுத்த மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு அதே மூணு மணி நேரத்தில், அதே விடிய காலையில் மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது வேறு இடத்துல இருக்கும். இப்படி பன்னிரெண்டு ராசிகளையும் அது சுழண்டு வரும்போது காலத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து உங்களுடைய வம்சத்தை விருத்திப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் இந்த காலமும் உங்களுக்கு சிறப்பாக வம்சாவழியை விருத்திப்படுத்தும். இந்த வம்சாவழிக்கு விருத்திப்படுத்தாத பாதிப்புக்கு ஆளாகும் போது தான் குலதெய்வ சாபத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அதற்கு எந்த ஒரு கிரகங்களும் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதுனால் ராகுவோட நட்சத்திரத்திலையோ கேதுவோட நட்சத்திரத்திலோ இருக்கக்கூடாது. யார் அந்த ராகு கேது? மே அசுவனி மகம் மூலம் என்பது கேதுவோட நட்சத்திரம், அது பாட்டி. அடுத்தது ராகுங்கிறது ஏது? திருவாதிரை சுவாதி சதயம்ங்கிறது ராகுவோட நட்சத்திரம், அது தாத்தா. அப்போ தாத்தா வந்து எது சொன்னாலும் பாட்டி என்ன சொல்லுவாங்க, ஆமாம் அவருக்கு என்ன தெரியும் விடுங்க, சரி நீ அழாத ஆனால் சாந்தப்படுத்துவாங்க பாட்டி. அதே அவங்களுக்கு அவளுக்கு என்ன தெரியும், புள்ள நல்லா வீர தீரமாக இருக்குன்னுவாரு ரா தாத்தா, அது ராகு. உங்களை அதிக லெவலில் அழைச்சிட்டு போகிறதுக்கு பயன்படுத்துவது ராகும், உங்களை சரி தப்புன்னு சொல்லி கொடுப்பது கேதுவும். இந்த ரெண்டு பேர் நட்சத்திரத்தில் எத்தனை கிரகங்கள் உட்காருதோ அந்த கிரகங்கள் செயல்படாது, தாத்தா பாட்டிகள் தான் செயல்படுவாங்க. அப்போ அந்த தாத்தா பாட்டிக்கு ஈம சடங்கு செய்வதோ இல்லை உயிரோடு இருக்கும்போது அவங்கள பாதுகாப்பதோ அவங்களுடைய சாபம் வாங்காத அவங்கள்ட்ட நல்ல ஆசி பெற்ற குடும்பத்தில் உங்களுக்கு நிச்சயமாக குலதெய்வ சாபம் வராது. அந்த பெற்றோர்களை கவனிக்காத மூதாதையருடைய சாபத்திற்கு ஆளானவர்கள் தான் குலதெய்வ சாபத்திற்கு ஆளாகிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க தான் முதல்ல நம்மளோட முன்னோர்களுடைய பிறப்பில் ஏற்படுற கஷ்ட நஷ்டங்களை புரிந்து ஒரு மரத்தடியிலையோ ஒரு சிலை வடிவிலையோ உள்ளத்தில் அவங்க ஒரு குடத்துலேயோ, அதாவது ஒரு குடம் வச்சுருப்பாங்க, அந்த குடத்துல தண்ணி வச்சு அதில் கலசத்தில் கலசம் மூலமாகவும் அவங்க தெய்வத்தை வரவழைச்சிருப்பாங்க. அது மாதிரி இப்போ ஆகாச கங்கைன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தெய்வத்தை வந்து ஒரு ஆற்றுல தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சு அதில் ஆவாகனம் செய்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி உணர்வீங்கன்னா, நீங்கள் வேணும்னா ஆகாச மாரியம்மன் கோயில், நாச்சியார் கோயில் போய் பாருங்க, அதை எப்படி ஆவாகனம் பண்ணுறாங்கன்னு. வெட்டா வெளி அப்படியே சாதாரணமாக ஒரு சொட்டு தண்ணி கூட ஆற்றுல இருக்காது. அங்கே போயிட்டு அந்த சாமிக்கு உடுக்கி அடித்து அதுக்கு நல்ல பிரபஞ்சத்தில் சக்தியை ஏக மனதாக நின்று அதை கூப்பிடு போட்டு கூப்பிட்டுட்டு அந்த மண்ணை கொஞ்சம் நோண்டுவாங்க. அப்படியே மண்ணை நோண்டோன்னா அது ஊற்று பெருக்கெடுத்து வெளில தண்ணி வரும். அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு வந்து தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஆவாகனம் பண்ணி தெய்வத்தை வரவழைச்சி நம்ம ஆவாகனம் பண்ணுறதை நீங்கள் ஆகாச மாரியம்மன் சொல்லக்கூடிய நாச்சியார் கோயிலில் பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்கள் முன்னோர்களும் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க, நம்ம இப்படி தான் நெல்லை விதைச்சி நெல்லை இதில் சுஸ்திக்கு போட்டு அதில் ஓம் என்ற அச்சரத்தை வரைஞ்சி அதில் அந்த கலசத்தை வச்சு அதில் தண்ணீர் விட்டு மாங்கொத்து வச்சு அதில் வந்து அந்த தேங்காயை வச்சு அதுக்குள்ளே உட்காந்து முன்னோர்கள்லாம் மணி அடித்து ஆராதனை எடுத்து அதுக்குள்ளே ஆவாகனம் பண்ணும்போது வீட்டில் இருக்கவங்க யாருக்காவது அப்படியே தலை சுத்தம், உடம்பு நடுக்கும், உடம்பு சிலுக்கும், இதெல்லாம் உணர்வாங்க. இதெல்லாம் குலதெய்வம் வருதுன்னு அர்த்தம். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதில் உட்காந்தா எத்தனை நாள் அவங்க விரதம் இருந்து அதை செய்கிறாங்களோ அத்தனை நாள் இருப்பதை அப்படியே பல காலங்கள் அது உள்ளேயே காட்சியும் ஆட்சியும் செய்வதை நீங்கள் உணரலாம். அப்படிப்பட்ட குலதெய்வம் உங்களை கூட இருந்து வழி நடத்த வேண்டுமானால் காலத்தை மதிக்கணும், கால சூழலை மதிக்கணும். கால சூழலை மதித்த பிறகு அதன் மூலமாக நல்ல வாரிசுகளை உருவாக்குவதற்கான எண்ணங்களை விதைக்கணும். முன்னோர்கள் சொல் கேட்கணும். மூதாதையர்களுடைய சொல்லானது உங்களுக்கு தாத்தா சொன்னாங்க, பாட்டி சொன்னாங்க, எங்கள் ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி சொன்னாங்க, நான் இப்போ சொன்னேன்ல, அதுபோல் எங்கள் ஐந்து தலைமுறையாக அவங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டு கேட்டு நான் தெரிஞ்சு வச்சது போல் நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வம்சாவழி விருத்தி ஆகிறத பார்க்கலாம். பாட்டம் பூட்டன் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு வழிமுறைகளுக்கு தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தலைக்கட்டு வரையும் நீங்கள் ஞாபகப்படுத்தினாவே உங்களுடைய வாழ்க்கை ஊருக்குள்ள மதிப்பும் மரியாதையுமாக இருக்கும், சிறப்பு வாய்ந்தவர்களாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் போனால் ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, ஒரு நல்லது கெட்டதை யாரும் சொல்ல மாட்டாங்க, உறவுகள் எப்பொழுதுமே உங்களை வெறுத்துக்கிட்டே இருக்கும், உங்கள் வீட்டில் பிணி பீடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வருதுன்னா குலசாப குலதெய்வத்தோட சாபம்னு நீங்கள் புரிஞ்சு அதற்கு ஏற்றது உங்கள் ஜாதகத்தை காட்டி உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து என் ஜாதகத்தின் மூலமாக என்ன முன்னோர்களுக்கு நான் என்ன தவறு செஞ்சுருக்கேன், எப்படி நடந்ததுன்னு சொன்னால் அவங்க அழகாக கணக்கை போட்டு நாங்கள் எப்படி எடுத்து தரணும் அந்த கணக்கை போட்டு உன் குடும்பத்தில் உன் உடம்புல இந்தந்த இடத்துலலாம் காயங்கள் இருக்குது, உன் குடும்பத்தில் இன்னார் இந்தந்த இடத்துலலாம் அவதிப்பட்டாங்க, இன்னார் இப்படி இருக்கிறாங்கன்னு வரைய தெல்ல தெளிவாக உங்களுக்கு விளக்கம். இது ஒரு சயின்டிஃபிக்காக உங்களுக்கு ரிசர்ச் பண்ணுறதை நாங்கள் அப்படியே உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறோம். அந்த காலத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தி வந்தீங்களோ அந்த காலம் இப்போ எப்படி உங்களுக்கு செலவு பண்ண உதவுது உதவலன்றதை நாங்கள் பார்க்குறோம். அதை உங்களுக்கு முன்னாடி சொல்லி உங்களையும் உணர வைக்கிறோம். அப்படிப்பட்ட அருமையான உங்கள் குலதெய்வத்தை முதல் வழிபாடாக வைத்து நீங்கள் செயல்படும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட குலதெய்வம் உங்களை கைவிடாது. முதல் பூஜை குலதெய்வத்துக்கு போடுங்கள். உங்கள் முன்னோர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுப்பது போல் உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கும். அப்படிதான் வாரிசுகள் அடுத்தடுத்து வரும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் siddha yogi perambalavanan.